நொச்சி பார்த்தோம்னா இப்போ வந்து அந்த மண்ணை காக்கிறதுக்காக அவங்க என்ன பண்ணிக்கிறாங்க, இன்னும் நல்ல சேஃப்டிக்கு கோட்டை அமைக்கிறாங்க. கோட்டை வந்து நொச்சி திணை. இப்போ நொச்சி பூ அணிந்திருப்பாங்க, நீலம். நொச்சி பூ என்ன கலர்னா நீலம். அடுத்து பார்த்தோம்னா உமிஞை. அதுலேருந்து இப்போ எதுலேருந்தோ அதை இந்த ரெண்டு அப்படியே சேமாக வரும். அந்த இதில் வந்து கோட்டையை அமைச்சிருக்காங்க. அப்போ அந்த கோட்டையை கைப்பற்ற சுற்றி வளைத்தல், அது வந்து உமிஞை. கோட்டையை வந்து கைப்பற்றுறதுக்காக சுற்றி வளைக்கிறாங்க, அது வந்து உமிஞை. உமிஞை வந்து மஞ்சள் கலர்ல. அடுத்து தும்பை. இப்போ தும்பை என்ன பண்ணுவாங்கன்னா ரெண்டு பேருமே ரெண்டு பேருமே வந்து யார் வந்து ஆஹ் அவங்களோட வ வலிமையை நிலைநாட்டுறதுக்காக போரிடல் வந்து தும்பை. ரெண்டு பேருமே போரா போர் பை செய்கிறாங்க, அது வந்து தும்பை. தும்பை பூ வெண்ணிறம். இப்போ ரெண்டு பேர் வந்து போரில் ஈடுபடும் போது யாராவது ஒருத்தர் தான் ஜெயிப்பாங்க இல்லையா? அப்போ அந்த வெற்றி பெற்ற மன்னன் வந்து வாகைப்பூ சூடல். இப்போ வாகைப்பூ வாகைப்பூ என்னன்னா வெண்ணிறம். அடுத்து என்னன்னா பாடான் திணை. அது வந்து என்ன, பாட தகுதியுடைய ஒரு ஆணோட கல்வி, வீரம், செல்வம், புகழ், கருணை ஆகியவற்றை போற்றி பாடுவது பாடுவது பாடான் திணை. பாடு கூட்டல் ஆண் கூட்டல் திணை. அந்த ஆணோட கல்வி, வீரம், செல்வம், புகழை வந்து போற்றி பாடுவது வந்து பாடான் திணை. அடுத்தது வந்து பொதுவியல் திணை. அதாவது வந்து வெச்சியிலிருந்து இந்த பாடான் திணை வரைக்கும் கூறாததை வந்து சொல்றது வந்து இந்த பொதுவியல் திணை. நெக்ஸ்ட் ஒன் வந்து கைக்கிளை. கைக்கிளைங்கிறது ஒருதலை காமம், பெருந்திணைங்கிறது பொருந்தா காமம். அவ்வளோதான். ஸோ புறத்திணைகள் வந்து டுவெல்லு. அதெல்லாம் வந்து தெளிவாக பார்த்து வச்சுக்கோங்க. என் சேனலை கொஞ்சம் தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.